இன்றைக்கி நம்ம இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு என்னோடய மெஷர்மெண்ட் கப்பில் மூணு கப் அளவு எடுத்துருக்குறோங்க. இப்போ நான் வந்து ஒரு மூணு முட்டையை வந்து நான் வேக வச்சுக்கிற போகிறேங்க. கொஞ்சமாக வந்து சால்ட் சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த மாவுக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்த உப்பு வந்து மாவோட எல்லா பக்கமும் கலக்கிற மாதிரி நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். சைடு பை சைடாக நான் வந்து முட்டையை வந்து வேக வச்சுக்கிறேங்க. இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு நான் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைங்க. மொத்தமாக தண்ணியை ஊற்றிட வேண்டாம். இப்போது நல்லா பிசைஞ்சு விட்ட பிறகு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி விடுறேன், அதிகமாக தண்ணி விட வேண்டாம். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கிட போகிறோம். இப்போது நமக்கு மாவு வந்து ஒரு சேர ஓரளவுக்கு கலந்து வந்துட்டுங்க. இப்போ இந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் பிசைஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சூப்பரான மாவு வந்து ரெடியாக இருக்குங்க. இப்போ பாருங்கங்க, நமக்கு மாவு வந்து ஒரு சேர சூப்பராக வந்திருக்கு. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. சூப்பராக வந்து நமக்கு டோ கிடச்சிருங்க. இப்போ நம்ம ஆயில் வந்து இதில் சேர்க்க போகிறோம். கடைசியாக தான் ஆயில் சேர்க்கணும், நீங்கள் பிசையும் போது சேர்க்க வேண்டாம். இப்போ நான் இதுக்கு தேவையான ஆயிலை வந்து லைட்டாக மேலே வந்து அப்ளை பண்ணிக்கிறேங்க. இப்போ நமக்கு நல்லா வந்து மாவு ஊறி வரணும், அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுப்போம். இப்போ நான் வந்து ஆயில் அப்ளை பண்ண பிறகு கொஞ்சமாக வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சதில் நமக்கு சூப்பராக வந்து மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆகிட்டுங்க. நீங்களும் இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இதை மைதாலலாம் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் ஹெல்த்தி இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கோதுமையில் கூட இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பரான பப்ஸ் கிடைக்குங்க. மாவு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்ச பிறகு இது கொஞ்சம் வந்து ஊறணுங்க. அதனால் வந்து இது நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நமக்கு முட்டை நல்லாவே வந்து வெந்தாச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து மாவை ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அது அதை ஊறுறதுக்குள்ளேயே நம்ம சைட் பை சைடாக ஆனியனை வந்து கட் பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து உள்ளே ஸ்டஃபிங் வைக்கிறதுக்காண்டி இப்போ நான் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. ஆனியனை வந்து இப்படி நம்ம வந்து நீல வாக்கில் கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வதக்கும் போது நல்லாவே வந்து வதங்குங்க. அதனால ஸ்டஃபிங்க்கு இந்த மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஆனியன் கட் பண்ணியாச்சுங்க. இஞ்சி பூண்டுமே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கடைசியாக கொரியாண்டர் லீஃப் மட்டும் நம்ம கொஞ்சமாக குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இதை போடும்போது நல்ல வாசமாகவும் இருக்கும், நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஆனியன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஆனியன் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இஞ்சி பூண்டு வந்து கூடுதலாக தான் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், தேவையானதை போட்டுக்கலாம். அப்புறம் கொரியாண்டர் லீஃப் நான் சொன்ன மாதிரி கொஞ்சமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சாச்சுங்க. இப்போ நமக்கு முட்டை அவிஞ்சாச்சு. இதை வந்து உரித்து எடுத்துக்கிட போகிறோம். இந்த ஓடை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து ஹாஃபாக வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட போகிறோம். இப்போ நம்ம முட்டையை வந்து உடச்சிட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு முட்டை ஃபுல்லாமே ஓடை ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வந்து உரித்து வச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டஃபிங்க்கு என்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இதை வந்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆயில் வந்து இதில் வதக்கிறதுக்கு தேவையான ஆயில ஊற்றிக்கலாங்க. இப்போ நான் மூணு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துருக்கிறேன். இப்போ பெருஞ்சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் போல் நான் போட்டுக்கிட்டு லைட்டாக வந்து பொரிய விட்டுக்கிறேங்க. இப்போ வெட்டி வச்ச ஆனியனை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கிற போகிறோம். வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கணுங்க. அந்த அளவுக்கு நீங்களும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனாதான் நமக்கு வந்து ஸ்டஃபிங் வைக்கும் போது அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஆனியன் வந்து ஓரளவுக்கு வெ வதங்கின பிறகு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு எல்லாமே ஒன்றா சேர்ந்து வதங்கி வரணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கும் போதே ஸ்மெல் அந்த அளவுக்கு வருதுங்க. சூப்பராக இருக்குது. நம்மளோட பப்ஸும் சூப்பராக இருக்கும். இதே அளவுகளில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து சூப்பரான பப்ஸு நீங்கள் வீட்லேயே வந்து செய்யலாம். இப்போ நம்ம வந்து சில்லி பவுடர் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு ஒன்னேகால் டீஸ்பூன் போல் சேர்த்துருக்குறேங்க. உங்கள் நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சாதாரண காரப்பொடி தான் போட்டுக்கிறேன். சாதாரண வத்தப்பொடி தான் போட்டுக்கிறேன். நான் சீரக பொடி போட்டுக்கிறேன். இதுவும் நல்ல வாசமாக இருக்கும். இப்போ நான் ஒரு டீஸ்பூன் போல் கரம் மசாலா பவுட்ரு தான் சேர்த்துருக்கிறேன். இது கண்டிப்பாக சேர்த்தா தான் நல்லா வந்து அதோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்கங்க. நல்லா ஒன்றா சேர்ந்து வந்தாச்சு. நமக்கு போதும்னு நினைக்கிறேன். கடைசியாக நான் கொரியண்டர் லீஃப் தான் சேர்த்துருக்கிறேன். நம்மளோட ஸ்டஃபிங் ரெடியாக இருக்குங்க. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மாவு வந்து இப்போ நமக்கு நல்லா ஊறி இருக்குங்க. இங்கே பாருங்கள், வச்சாலே சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து மாவை வந்து திரட்டிக்கலாங்க. எடுத்து வச்ச மாவை கொஞ்சம் ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கிட போகிறாங்க. ரெண்டு பகுதியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம செஞ்சு வச்ச மாவில் மொத்தமாக நமக்கு எட்டு பப்ஸ் கிடைக்குங்க. இப்போ நான் வந்து எடுத்து வச்ச பாதி மாவை மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணிக்கிட போகிறோம். சப்பாத்திக்கெல்லாம் திரட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக ஒரு நாலு உருண்டைகள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் உருட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி உருட்டி வச்சுக்கோங்க.
நம்ம எடுத்திருந்த பாதி மாவில் நமக்கு ஒரு அஞ்சு உருண்டை கிடச்சிருக்குங்க. இதை வந்து தனித்தனியாக அப்போ வந்து நம்ம சப்பாத்தி மாவுக்கு திரட்டுற மாதிரி சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி திரட்டிக்கலாங்க. சப்பாத்தி மாவுக்கு நம்ம வந்து எப்படி சப்பாத்திக்கெல்லாம் வந்து திரட்டுவோமோ அதே மாதிரி பப்ஸுக்குமே வந்து திரட்டிக்கோங்க. ரொம்ப வந்து அழுத்தம் கொடுத்து நீங்கள் வந்து தேய்க்க வேண்டாம். ஓரளவுக்கு ஜென்ரலாக வந்து தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து பப்ஸ் வந்து சூப்பராக வருங்க. இந்த மாதிரியே நம்ம வந்து உருண்டை எடுத்து வச்ச உருண்டைகளை ஃபுல்லாமே திரட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு சப்பாத்தியாக மேலே வச்சு வந்து நம்ம திரட்டிக்கிட்ட போகிறோங்க. முதல்ல வந்து இது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆயிலை வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கிட போகிறோங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கிட போகிறோம். நல்லா வந்து சுற்றி அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் ப்ரெஷ்ஷை வச்சு தான் வந்து அப்ளை பண்ணணுங்கிறது இல்லைங்க. உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் கைகளால் கூட அப்ளை பண்ணிக்கலாங்க. இது நம்ம எதுக்கு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒவ்வொரு லேயர்ஸு அப்போ தான் வந்து நமக்கு சூப்பராக கிடைக்குங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம இது மேலே என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மைதா மாவு தான் நான் வந்து தூவி விட்டுக்கிறேங்க. இதே மாதிரி தான் நீங்களும் பண்ணணும். அப்போனா தான் வந்து லேயர் லேயராக நமக்கு சூப்பராக பப்ஸுகள் வந்து செம்மையாக இருக்கும். கொஞ்சம் மைதா மாவை தாராளமாகவே தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு லேயர் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக கிடைக்குங்க. இப்போ நம்ம அடுத்த சப்பாத்தியை வந்து இந்த மாதிரியே வச்சுக்கலாம். அதே மாதிரி மேலே வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதே ப்ராசஸ் தான் நம்ம பண்ண போகிறோங்க. இந்த மாதிரியே நம்ம எடுத்து வச்ச உருண்டைகளை ஃபுல்லாமே சப்பாத்தியாக தேய்ச்சிருக்கோம் பார்த்தீங்களா? அந்த தேய்ச்சிருந்ததை ஃபுல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம வந்து அடுக்கிட்டே வரணுங்க. இதே மாதிரியே செஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு சூப்பராக கிடைக்குங்க. இப்போ நமக்கு சூப்பராக வந்துட்டுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச அஞ்சு உருண்டைகளை மட்டும்தான் நான் வந்து இப்போ நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கு பிறகு நம்ம அடுத்த பேஜில் வந்து அடுத்த அஞ்சு உருண்டைகளை சேர்த்துக்கலாம். இதுலேயே நமக்கு நாலு பப்ஸுகள் வந்து கிடைக்குங்க. அதனால் இந்த மாதிரியே வந்து திரட்டிக்கோங்க. ஃபுல்லாமே வந்து ஓரங்களை ஃபுல்லாமே லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் நம்ம வந்து ஈவனாக இருக்கும். ஒரே மாதிரி இருந்தால் தான் நம்ம கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு நாலு பீஸாக வந்து நான் வந்து கட் பண்ணிக்கிறேங்க. இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு சூப்பராக வந்து பப்ஸ்கள் கிடைக்கும். இந்த மாதிரி கட் பண்ண லேயர்ஸை ஃபுல்லாமே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எல்லாமே வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதில் தான் நம்ம வந்து தேய்ச்சிட்டு ஸ்டஃபிங்கை வைக்க போகிறோம். வந்து சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரியே திரட்டிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து ரொம்ப ஜென்ரலாக வந்து லைட்டாக தேய்ச்சி விட்டால் போதுங்க. ரொம்ப அழுத்தி தேய்ச்சிங்க அப்படின்னா லேயர்ஸ்லாம் வந்து நமக்கு சூப்பராக வராதுங்க. இந்த மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டுட்டு அப்புறம் நீங்கள் வந்து கார்னர்ஸை ஃபுல்லாமே சூப்பராக ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பப்ஸு வந்து கரெக்டாக ஒன் ஒரே சேர நமக்கு வந்து பேக்காகி வருங்க. இதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் வந்து மைதா எடுத்துருக்குறேங்க. எடுத்துகிட்டு இதை நல்லா தண்ணி விட்டு கல கரைச்சிட்டு நம்ம வந்து இந்த பப்ஸ் எல்லாம் ஒட்டுறதுக்கு இதை தான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நமக்கு கரெக்டாக ரெடியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ஒட்டுறதுக்கு சரியாக இருக்கும். இது வந்து இந்த மைதா வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்ச ஸ்டஃபிங்கை வந்து இந்த பப்ஸுக்குள்ளே வச்சு நம்ம வந்து மூட போகிறோங்க. இப்போ கொஞ்சமாக வந்து நான் வந்து ஸ்டஃபிங் வச்சாச்சு. வச்சுட்டு இதில் வந்து நம்ம பாயில் பண்ண எக்கை வந்து இதில் வந்து வைக்க போகிறோம். பாயில் பண்ண எக்கை வந்து நான் வந்து பாதியாக வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி ஆங்கிளில் வந்து வைங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நான் எல்லா கார்னர்ஸுமே வந்து மூடி விட்டுக்கிறேன். வச்ச மைதா பேஸ்ட்டை வந்து இதை வந்து ஒட்டுறதுக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட போகிறோம். இந்த அளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கோங்க. அப்போனா தான் வந்து க்ரிப்பாக வந்து ஒட்டி இருக்குங்க. இந்த பாருங்கள், நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். சூப்பரான பப்ஸ் வந்து நீங்கள் வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணலாம். பேக்கரிக்கே வந்து டஃப் கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி நாலு கார்னர்ஸுமே ஒட்டிட்டு அதுக்கு பிறகு நம்ம இந்த கேப் இருக்கு இல்லையா, அதை வந்து லைட்டாக வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா டக்குன்னு வந்து ஒட்டிக்கிடுங்க. இந்த மாதிரியே பண்ணிக்கோங்க. சூப்பராக வந்து பார்க்கவே க்யூட்டாக இருக்கு இல்லையா, சூப்பராக வந்து நீங்கள் வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி பாருங்கள். ம் சரி போதும். நம்ம செஞ்சு வச்ச பப்ஸுகள் மேலேயே இது வந்து நல்லா வந்து ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா எக்கை வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்கங்க. எல்லாத்துலேயுமே படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ப்ரெஷ்ஷை வச்சு தான் செய்யணுங்கிறது இல்லை, கையை வச்சு கூட செஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை வந்து ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டாண்டை வச்சுக்கிற போகிறோம். உள்ளே வச்சுட்டு ஒரு பிளேட்டை வந்து நான் இதில் வச்சுருக்குறேங்க. இது செட் ஆகிற மாதிரி வச்சுக்கிறேங்க. இப்போ வந்து இதில் நம்ம கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்ச பப்ஸ் எல்லாம் வந்து இதில் அடுக்கி வச்சுக்கலாம்.
இப்போ நான் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேங்க. பண்ணிவிட்டு இப்போ நம்ம பப்ஸை வந்து இது ஒன்று ஒன்றா வந்து அடுக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையுமே வந்து வரிசையாக வந்து அடுக்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக இந்த பப்ஸ் எல்லாமே நம்ம வந்து இதில் அடுக்கி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு மூடி வச்சு இதை க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. பண்ணிவிட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். பப்ஸ் வந்து நல்லா வந்து நமக்கு வெந்து வரணும். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட எனக்கு கால் மணி நேரம் ஆயிருக்குங்க. ஓரளவுக்கு நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. இதோ இந்த சைடெலாம் வந்து பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குங்க. இந்த ஒரே ஒரு பப்ஸ் மட்டும் லைட்டாக வந்து விட்டுருக்கு, மற்றபடி எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம திரும்பியுமே வந்து கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் வேக விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் போதுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து வந்திருக்குங்க. நம்மளோட பப்ஸ் ரெடி ஆகிட்டு பேக்கரிக்கே டஃப் கொடுக்குற மாதிரி நம்ம வீட்லேயே வந்து ரெடி பண்ணிட்டோம். இதோட டேஸ்ட்டும் சுவையும் அப் இப்போ எனக்கு மொத்தமாக இது பேக்காகி வர்றதுக்கு நாற்பது நிமிஷம் போல் தேவைப்பட்டுச்சுங்க. சூப்பராக ரெடி ஆகிட்டு நம்ம வந்து இதை கொஞ்சமாக ஆறுன பிறகு வெளியே எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து நான் வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக வந்து இருந்ததுங்க. சத்தம் கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். சூப்பராக வந்து வந்திருக்கு. கொஞ்சம் சூடாக இருக்கனால என்னால் கையில் தொட முடியாது, வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இதை பாருங்கள், உங்களுக்கு வந்து லேயர்ஸ்லாம் சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள்.